எப்படியா மேடம்? யாருக்காக
இது யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை காதல் ஓவியம் கலந்த மாளிகை யாருக்காக? மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. மலரை தானே நான் பறித்தது, கைமுள்ளின் மீது ஏன் விழுந்தது?
யாருக்கா?
யாருக்காக?
காதலே போ. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வா.
கரண்ட் பில்லு வா.
ஆமா, அதெல்லாம் விட்டுதல். இது யாருக்காக?
இந்த உள்ளதான் இந்த அழகான வேளையிலே ஓ முருகா என்டர்பிரைஸ் செய்யார் ஹவுசிங் போர்டில சிறப்பாக செயலாற்றி வரும் ஓ முருகா என்டர்பிரைஸ் எஸ் வெங்கடேசன் ஐயா அவர்கள் ரூபாய்
இருடி இருடி, ஸ்டைலா போடுறேன்டி.
ரூபாய் இருநூறு வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கிய ஓ முருகா என்டர்பிரைஸ் வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
இருடி,
நெட்டு இல்லையா?
இங்க வா. ஆமா, ஒரு மாசமா ஆளை கடமை எங்கடி போயிருந்தேன்?
உன்னால தலைக்கு தேவையா
நான் என்னடி பண்ண மாணவரிய?
ஆடி உன் வாயில என் கோலை விட்டு ஆட்டம். அது மாதிரி எகிற தேங்காய் பொடி எகிரி வந்து ஊங்கிடும். அது என்ன பாருங்க, அது
இது என்ன ட்ரெஸ் இது?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்தாங்க.
ஆமா,
டாபர் மாமா வேலை கொடுத்த
நல்லா தானே கொடுத்தான். அப்புறம் என்ன?
ஐயாரு பஸ் ஸ்டாண்ட் இல்லை, அந்த திருப்பத்தில் ஒரு லாட்ஜ் இருக்குது,
ஆமா, தனபாக்கியம். ஆமாண்டி.
சர்வீஸ் இருக்கு.
பின்ன இது கூட தெரியாம இருக்கான்.
தனப்பாக்கியார் லாட்ஜி பதினோரு டோக்கனும்.
ஐயோ, அங்கயா இப்ப முடியாது மாணவி, போ, நான் போறேன்.
ஆயிரத்தி பதினோரு பேருடி டோக்கனு போட்டு திங்கக்கிழமையே வந்துட்டானுங்க.
ஐயோ, இப்ப எப்படி சமாளிக்க முடியும்?
இப்ப வாட்டாங்க பதினோரு பேரும் டோக்கன் போட்டு உட்கார வச்சுட்டேன்.
ஆ, போன வாரம் திங்கக்கிழமை வந்துட்டாங்க.
அம்மா எம்மா வெள்ளிக்கிழமை வரைக்கும் நல்லா படுத்திருந்தானுங்க.
ஐயோ, அப்புறம்
அம்மா சனிக்கிழமை என்ன ஒன்று போன் வந்துக்குது அவனுக்கு.
வீட்டுல இருந்து
டோக்கனை பார்க்குறான், என்னை பார்க்குறான், நான் உன்னை பார்க்குறேன்.
ஐயோ ஆளை காணுமென்ட்டு.
முன்னாடி செவடியா தாடிலாம் கட்டிங்கிறா.
ஐயே, பொம்பளையே வாழறேன்டா.
இதுக்கு முன்னாடி ஆம்பளையா கட்டி சண்டையா போட்டுங்க நீங்க.
பாய மூடு. ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தாண்டி தெரியணும். நீ
ஏன் கேக்குற? நீ வருவ வருவ வருவன் பதினோரு பேரை டோக்கன் போட்டு உட்கார வச்சு
வருவனே. ஐயோ
சனிக்கிழமை ரெண்டரை மணி ஆச்சு.
ஆச்சி
இந்த தேவையா நீ வர மாதிரி தெரியல.
தெரியல.
அவன் என்ன பாக்குறான், பில்ல பாக்குறான், டோக்கனை பாக்குறான்.
டோக்கனை
என்ன பண்றது, நீயே வரா மாதிரி தெரியல.
அப்புறம் பேரு
பதினோரு பேர் என்னால முடிஞ்ச வரைக்கும் நானே பார்த்து
ஐயோ ஏதாச்சும் சொன்னானுங்களாடி? ஏதாச்சும் சொன்னானுங்களா?
அதுல குண்டா கரியான ஒருத்தன் வந்தான். அதுல ஒருத்தன் சொன்னா பாரு, டேய் இது சூப்பர் ஒன்பது.
வா, மாணவர் மாரி பண்ணாதடி. பொம்பளையா வாடி. இதெல்லாம் இந்த துணியெல்லாம் தச்சு.
முன்னாடி தாலி கட்டிக்கிறா
ஏய் திருமணம் ஆயிடுச்சு எனக்கு.
எப்படி அதுக்கு லைசன்ஸ் கொடுத்தாங்களா? அப்ப என் பணம்
ஆமாண்டி. கோவிந்தா கோவிந்தா.
இந்த வரேன் நடி ஒன்பதாம் நம்பர் டோக்கனு.
ஏ சீ வாய மூடு.
ஏய், யார பார்த்த?
வாங்க
எனக்கு முன்னாடி கரண்ட் பில்லு கட்டிட்டு இருக்கிறான்.
உட்காருங்க உட்காருங்க.
யார் இந்த பெண்மணி?
அவ என் அக்கா ஊர்ல இருந்து வந்துக்கிறா, உட்காருங்க.
பக்கமா இரு.
என்ன யாருன்னு தெரியலப்பா.
பக்கவாது.
ஆ
ஐயோ இப்பதான் வயசுக்கு வந்து தொடாதீங்க. இப்பதான் வந்தா இத்தனை வருஷம் இல்லாம.
ஆ புண்ணாக்குதுடா, தொடாதீங்கடா. கடவுளே. ஆ இந்த மாதிரி தேவையா குத்திக்கணும் செத்து போடுவோம் நான்.
ஐயோ
ஏய், உன்னை விட உக்கா ரொம்ப அழகா இருக்கு.
ஐயோ
டேய் நான் ஆம்பளடா, ஏன்டா அப்படி பண்றீங்க?
மீச வச்சிருவான்னு சொல்ற கேக்குற பொட்டை.
ஏய் மஞ்சள் தேய்ச்சிட்டு முடக்கிட்டு கிடையாது.
ஐயோ மாறிட்டியா? அடுத்த மாசம் ஆபரேஷன் தான்.
ஆமா ஆபரேஷன் தான்.
ஆமாடி, நாங்களே வீட்லயே பண்ணுவோம்.
இங்க வாப்பா.
ஆம்பளை இல்ல, பொம்பளை தான் நீ.
ஆ ஆ நான் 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 ரஞ்சிதா மேடம், நீ
ஐயோ மாறிட்டாங்க அக்கா.
நானு
நித்யானந்தா சாமியாரு. வா திருவண்ணாமலைக்கு ஆசைய காத்துல
உட்காருங்க உட்காருங்க. ஏ பெட்ட இங்க வாடா.
நான் கூப்பிட்டா
பெட்டை
பெட்ட.
கம்பெனி உள்ள எத்தனையோ பொட்டிங்களை பார்த்துக்கிறேன். பெட்டனை பேக்கில நடக்கிற வேலை அதுவா?
நீ தாண்டா பெட்டை. போடா பாலே.
ஏய், ஆ ஆ ஆ
யார் வராங்க பாருடா, யாரும் வராங்களா பாருடா. கார் மிச்ச பையா.
அவன் தெரிஞ்சிட போட்டு புள்ளி எதனா.
ஐயோ வாங்கடா.
உன் தம்பி வரான், சுப்பராயர் தம்பி வருகிறார்.
பாப்பாங்க
அண்ணா அண்ணா.
தம்பி, வதல் படு வதல் படு வதல் படு. அந்த அயல் நட வந்தா.
பானிபூரி விற்கிற மாதிரியே இல்லை.
ஏய் ஏய் ஏய், விதவிதமான துணிடா இப்போ அயல்நாட்டுல, இப்ப தமிழ்நாட்டிலே போடுறாங்க.
ஏய், எல்லாம் மாணவரே பணத்தை செலவு பண்ணி எடுத்து வச்சுக்கிறான். என்ன சொல்றது?
உன் தம்பினாவோ அவர் தாங்க.
ஆ சொல்லு சொல்லு சொல்றா சொல்லு.
அவர் போட்டாந்துக்கிற துணிலாம் எங்களுக்கு
ஏய் யாரு ஏட்டா பப்புளு அசிகாரன் சரியா இருக்கா?
நீ ஒன்னா ஒரு நான் போட்டு பாக்குறேன்.
அண்ணா, அயல்நாடு சென்று பட்டம் அயல்நாடு
தம்பி ஏய்
ஆயில் கம்பெனில வேலை செய்யுது.
அயல்நாடு வெளிநாடு.
ஏய் வெளிநாடுடா.
ஓ வெளிநாடு, மலேசியா, அது வெளிநாடு.
ஆமா,
ஏய் அமெரிக்கா.
அயல்நாடு சென்று பட்டப்படிகளை முடித்து விட்டேன் அண்ணா, தாயகம் வந்து விட்டேன். இருந்தாலும் நம்முடைய தந்தை தாய் எங்கே?
ஏய் தம்பி, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா?
சந்தோஷமான விஷயம் என்ன?
எனக்கு என் நாட்டின் மணிமணி சுட்டிவிட்டு தாய் தந்தையோ காசி யாத்திரை சென்றிருக்கிறார்கள்.
விட்டு விட்டு காசி நம்முடைய நலனுக்காக.
ஆமா, அது மட்டும் இல்லாமல் இன்னும் இதை விட மகிழ்ச்சியான விஷயம், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா.
வேற என்ன? போங்கடா.
நீ அம்பி அம்மா அம்பி
டேய், என்னடா சொல்ற? எங்க அண்ணன் என்ன சொல்றாரு?
ம்
சின்ன வயசுல இருந்து ஓடி ஆடி விளையாடி இருக்கிற.
எங்க இது?
ஆமா, என்ன?
அங்க பாரு, அங்க பாருன்னா என்னவா
ஆ
ஆமாடா, டேய், இந்த அரண்மனையிலே சின்ன சின்ன வயதிலே ஆடினேன் பாடினேன் துள்ளி வந்து விளையாடி இருக்கிறேன்.
இங்கே சொன்னார் அது அம்பி இருக்குது. அம்பி ஒன்றா எங்க தூஷ் மாமுன்றா மூ பூஸ் மாமுன்றா
ஆமா, இது போல சிலை நான் அந்த அரண்மனையை பார்த்ததே கிடையாது.
சிலை எங்க இருந்து ஏத்தணும்னு கேக்குறேன்.
இங்கே சொன்னான்டா அம்பி.
யாரும் எடுத்தாரு?
யார் எடுத்து வந்தது?
நான் தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி எடுத்து வச்சுக்கிறேன்.
இப்படிப்பட்ட பேரழகு சிலையா வெறும் ஆயிரத்தி ஐம்பது.
எங்க பிரிட்ஜ் இருக்குது?
இந்த சிலையில அதிக ஓட்டத்துக்குதா?
உனக்கு எப்படி தெரியும்?
சிலைன்னு இருந்தா ஓட்டம் இல்லாமையா இருக்கும்?
ஏய், அந்த சிலையை செதுக்கிய சிற்பி சிறந்த உளி வச்சு தானே செதுக்கிருப்பான்.
எங்க இருக்குது இல்லையா? அம்பி அம்பி
அது உளி இருக்கிறவன் பேசணும். நம்மள மாதிரி உளி இல்லாத ஆளுங்க
கீ அம்பி இருக்குது
ஏய்
யாருக்கு உளி இல்லை?
இல்லையா?
என்னடா நம்மள வேற என் தம்பி சேர்க்கிறேன்.
வெள்ளக்கட்டு பிடிச்சிக்குதா?
அண்ணா, என்னடா இது?
மறக்கவே மாட்டேன்.
ஏய் தம்பி,
இங்கே இருக்குது அங்கே பால் கம்பெனிக்குதா?
அண்ணா, வேற
இது சிலை கிடையாது.
பால் கம்பெனி அங்கே
என்ன?
யார் தெரியுமா?
யார்?
இவள் தான் என்னுடைய மனைவி கற்சிலை.
இப்படி போன செய்யார் போடுறதுல
ஏண்டா டேய், கல்யாணத்துக்கு கூட சொல்லவே இல்லை அண்ணா.
போன் பண்ணிருப்பேன்.
ஐயோ உளிங்கல்ல
அப்போ கொரோனா டைமு,
அதனால போன் பண்ணல.
ஆண் பெரும்பாங்குதா?
பிளேன்ல வந்ததுக்கு பிளேன்ல வெட்டிக்கிறாங்க.
இந்த பக்கமா ஆப்போசிட்ல
ஆமா ஆமாடா.
ஏன்டா நீ சாவ மாட்டேன்?
ஏய், அதனால எனக்கு சொல்லவே இல்லை.
ஆமாங்க
மீனாட்சி படத்துக்குதா?
இருந்தாலும் அண்ணி என்னை வாழ்த்துக்கள் அண்ணி.
அண்ணி போய் வணக்கம்.
ஆ
மைத்துன நலமோடு இருக்க வேண்டும். ஆமா, அயர்லாந்து வந்திருக்கீங்க.
ஏ
பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, தேன் சாப்பிடுறீங்களா, ஆறுக்கு பூஸ்ட் போன்விட்டா இல்லன்னா மறந்தா?
ஆமாம், இந்த முன்னாடி
அம்மா
என்ன பயப்படுற?
பால் கம்பெனிக்குதா?
எப்படியா முண்டா என்ன கூட பிடிக்காம கேட்டா அதை நம்பி தங்க
தொலைச்சிடுவா.
எங்க உன்னை காண்பேனப்பா.
டேய்
அம்மா என்ன இது? எதுக்கு பாடிங்க இருப்பா?
பாத்திர போது
டேய், உன் தலைய தெறிக்க ஓரவாடா பெட்டே. இங்க வாங்க. ஆமா,
அண்ணி
ஏ குழந்தை என்ன விட்டு கையில கொடுக்க
செத்து விடு.
பையன் மூணாவதா கரண்ட் பில்லு கட்ட வந்துக்கிறான்.
ஞாபகம் வச்சுக்கோ.
கரண்ட் பில்லா என்னடா சொல்லிக்கிற?
ஆமாப்பா,
அண்ணா, தாய் தந்தையோட நம்ம இருவருக்காக நலனுக்காக காசி யாத்திரை
ஆமா
காசி யாத்திரை.
சென்றிருக்கிறார். இருந்தாலும் நான் வந்து விட்டேன், அண்ணியை பார்த்து விட்டேன்.
இருந்தாலும் ஏய் பார்த்துட்டு வேற என்ன?
நம்முடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகிறேன்.
ஐயோ
நீங்க ஏன்டா வர எடைய பாக்கணும் ராஜா?
அண்ணி, என்ன தடனுக்கு
வாடா வாடா பாவி, பாடா பாடா.
ஓரம் வாடா பாரு. எப்பா
ஐயோ சாமி,
ஓ கட்சிலை,
யோ தேனா தேனா
ஐயாவை பாருடா, ஐயாவை பாரு.
அண்ணா என்னாச்சு? அண்ணா
நான் பார்த்த மிச்சம் தாண்டி தேவடியா நீங்க பார்த்த.
நாங்க இன்னைக்கு கூட பார்க்க மாடா பொம்மைய. நாங்க பாவி இல்லாம போயிடுச்சேடா.
அதுக்கு எனக்கு சம்மதம் இல்லைங்க.
அப்ப என் பணம் வருமா வராதா?
அது வராது போயிட்டா
அப்ப நீ எதிர்பார்க்கிற மாதிரி இல்லையே, என் பணத்தை கொடுத்துட்டு தேவடியா.
அதை வச்சுதான் சொல்லணும்.
பணத்து குதிரை தேடியா.
ஐயோ அந்த பூட்டுக்கு ஏத்த சாவி என்கிட்ட கிடையாதுப்பா.
அத நான் பாத்துக்கிறேன்.
அம்மா நீ இந்த கம்பியை வச்சு நோண்டி நடுமா.
ராஜா
அம்மா, அண்ணா, அண்ணா,
ஐயோ
கட்சிலை, என்னால் முடியவில்லை.
என்னடா ஏய் அண்ணனுக்கு என்னடா ஆச்சு?
போடா.
ஏய் பாருங்க.
கட்சிலை,
எப்பா
ஆ, அங்க அங்கதான்.
எப்பா டேய்
கட்சிலை, ஆ,
என்னடா பொம்பளை நோயா இருக்கு?
ஐயோ
அம்மா,
வர்றா வர்றா உள்ள தேங்காய் முடி வச்சுக்கிறாங்க.
அழுவிடா கண்ணு, நீ அழாத, நீ அழாத.
ஏய்
ஐயோ,
வாடா நம்ம கூட அந்த மாதிரி பண்ணலாம் வாடா.
என்னடா ஆச்சு அண்ணனுக்கு? ஏய் என்னாச்சு?
ஐயோ
ஒன்னு நடா இன்ஸ்டால்மெண்ட்ல இதுங்கிறா.
அப்பா, ஆ, அப்பா, ஆ,
சிவாஜி கணேசன் கட்டண்டா அவனாண்ட பையன் ஐநூறு ரூபாய்க்கு நடிக்கிறான்னா ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிறான். கம்பெனி போறது தெரியல, முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல கிடையாது. அப்போ
தெச்சி வாய் முட்டு மைத்துனரே.
அண்ணி அண்ணனுக்கு என்ன ஆச்சு அண்ணி?
பையன்
ஐயோ
அண்ணி அண்ணி என்ன ஆச்சு அண்ணி? என்ன ஆச்சு அண்ணனுக்கு?
என்ன ஆவலப்பா
ஏய் பிள்ளை கட்ட போறான் பாரு.
என்ன ஆச்சு சொல்லுங்க அண்ணி, சொல்லுங்க.
எப்பா நான் வீட்டுல என்ன அவ்வளவு புண்ணாக்கு தான்ப்பா ஆயிக்குது.
எப்பா என்னப்பா பின்னாடி வாழ தொங்குது?
அவுத்து விட்டுருவாங்க எல்லாத்தையும், அவுத்து.
மைத்துனரி என்ன தெரியுமா நடந்தது?
அண்ணி
உன் தங்கச்சி முத்த அழுகிறீங்கல்ல,
முத்தழகி
முத்தழக
அவ பால சாயில பயிலும் படுது.
பள்ளியில பழுது.
வாங்க பாபா வாங்க பாபா.
இந்த விக்கி பையில கூட்டு
ஏய் விக்கி.
என்ன சொன்னாங்க? என்ன கூட்டு மூடுறான்றாங்க.
ஆ ஏய், எந்த விக்கிய?
நான் எப்படி நிற்பேன்? இந்த விக்கி இல்ல, அருகா ஒரு விக்கி.
அருகால் விக்கியா?
மழையில ஆடணுமே, அப்ப போன் நம்பர் கொடுத்துக்கிறான்.
ஆ ஆ ஆ
உன் தங்கச்சி லோடு ஏற்றி இழுத்து மூட்டான்.
அடப்பாவிக்கு என்னடா சொல்ற?
ஆ திண்டிவனம் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேன்.
ஆ ஆ
உன் தங்கச்சி வயிற்று நிமித்தி நின்னுங்குது.
ஏய், அவளை சாகடி தர, அங்கே அங்கே சாகடி தர அவளை.
சேவை அடிச்சிருப்பாங்க.
ஆ
என் பணம் வராத போடும்
ஐயோ எப்பா நான் சொல்வது அனைத்து எழுந்திருக்கேன்.
என்னன்னு சொல்றீங்க அண்ணி? அண்ணி,
சத்தியம் பண்ணுங்க. அவன்
தம்பி, உன் அண்ணி சொல்வது அத்தனையும் உண்மை.
ஆ ஆ நம்பிக்கை வருதா?
இது உன் நம்பிக்கை வரணும்னா தெய்வத்திற்கு அனைத்து இவன் மேல சத்தியம்.
உங்க மேல சத்தியம்.
நான் இந்த கம்பெனில நினைக்க மாட்டேன் பழுகுதுமா.
அழாதி கண்ணி, அழாதி கண்ணி,
நீ அழ வேண்டாம், கட்டுல நீ அழாத.
எப்படி பையன் வாயால சொல்லுவேன்?
நான் பாத்துட்டுமே.
நான் சொல்வது அனைத்துமே இவ மீது
அனைத்துமே. ஐயோ
எப்படியா பணம் வாங்காதே சாவடிச்சு வாட.
ஒண்ணு இல்ல.
வானா வானா, நீ ஏதோ பெருசா எதிர்பார்க்கற.
ஐயோ, இந்த அதிகாலை வேலையிலே இந்த பைகடர்ல அனைவரும் சேர்ந்து சத்தியம் பண்றாங்களே, இவன் உயிரோடு இருப்பானோ பொழுது வரைக்கும் செத்துருவானோ தெரியலையே.
நான் செத்துறேன்டா, நான் செத்துறேன்.
செத்துற
நாற்பத்தஞ்சாயிரத்தை வாங்கி நீங்களே பங்கிட்டு எடுத்து போங்கடா.
என்ன சொல்றது?
வாங்கிக்கிற போவீங்க.
ஏ
ஆனா ஒரு தாண்ட மாட்டீங்களா தேவையா மாப்பிள்ள?
ஏண்டா பண்றாங்க? ஏ வயிறு
அந்த வேலை தானே போறீங்க.
மைத்திரரே பாருங்க,
ஓ பிரேக பிடிக்காத
அண்ணி, ஏ உண்மைதான்.
அவ தப்பு செஞ்சுவேன், தண்டனை அனுபவிச்சே ஆக வேண்டும்.
ஏ ஆகட்டும்.
ஆனாலும் அதை மறந்துடுங்க மைத்துனரே. அது மட்டும் கிடைக்காது.
என்ன ஒரு பேரு
ஏ
நம்ம பேச
ரச்ச போச்சே போச்சே.
அமைச்சரே, என்ன இது மக்களின் குரல் கேட்கிறது?
நம் நாட்டில் குடிமக்கள் அத்தனை பேரும் நாட்டை விட்டே புறப்பட்டு விட்டார்கள்.
ஏய், எதற்காக?
கானகத்தில் விலங்குகள் அத்தனையும் நாட்டில் பயிர்களை சேதம் செய்து விட்டது. இப்போதே விலங்குகளை வேட்டையாட வேண்டும்.
நாட்டு மக்களின் குறையை தீர்க்க வேண்டும். ஆனால் இப்பொழுது வேட்டைக்கு செல்ல வேண்டும்.
புறப்பட வேட்டைக்கு.
நில்லுங்கள் அண்ணா. நீங்கள் செல்ல போகிற காலகத்திற்கு நான் புறப்படுகின்றேன். அந்த காலகத்தில் வாழக்கூடிய மிருகங்களை நாய் சென்று வரலாம்.
ஏல வயிறு, ஏல வயிறு, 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 ஏல
காலி பவர் போடா.
ஏய்,
வயிறு,
கானகத்தில் வாழக்கூடிய
எங்கடா என் தங்கச்சியா?
வயிறு, வயிறு, ஏல வயிறு,
வயிறு வயிறு
ஏல வயிறு.
தம்பி அண்ணா
தாய்மா போறீங்க மைத்திர, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, ஏனென்றால் அயல்நாட்டு உடலெல்லாம் அயற்சியா இருக்கும்.
சரிங்க
அவனுக்கு என்னென்ன வேணுமோ பொறி உருண்டை தான் அதிகமா கேட்பான்.
அரண்மனையில் ஓய்வு எடுத்துக்கொள்.
ஆகட்டும்.
பொறி உருண்டை கேப்பாரு
நல்லா சாப்பிட்டா ஏச்சி போயிருக்காங்க.
எழுந்து போயிட்டு வெளிநாட்டு உணவு சரியா இல்ல, வெளிநாட்டு உணவு சரியில்லை.
ஏய், வயிறே காணுமே உனக்கு.
அண்ணா, அவர் பொறி உருண்டை சாப்பிடுவாரு அண்ணா.
என் தம்பிக்கு பொறி உருண்டை ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரி.
சரி அமைச்சரே, பாத்துக்கோ. ஆ, புறப்படுங்க.
புறப்படுங்கள்.
வாடி சமைக்கணும். நீ இப்ப சமைக்கணும்.
ஏய் பசிக்குதுடா.
வாடி வாடி எப்படியா வாடி.
போ, இட்டு போ.
மைத்துனரே.